வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
தொடும் என் கண்களையே உம்மை நான் காண வேண்டுமே. இயேசுவே உம்மையே நாம் காண வேண்டுமே. தொடும் என் கண்களையே உம்மை நான் காண வேண்டுமே. இயேசுவே உம்மையே நாம் காண வேண்டுமே. தொடும் என் கண்களையே உம்மை நான் காண வேண்டுமே.
இயேசுவே உம்மையே நான் காண வேண்டுமே. தொடும் என்
தொடும் என் கண்களையே உம்மை நான் காண வேண்டுமே.
உம்மை
இயேசுவே உம்மையே நான் காண வேண்டுமே.
காண வேண்டுமே. தொடுமையா எம்மை தொடுமையா, தொடுமையா எம்மை தொடுமையா.
தொடுமையா என்னை தொடுமையா, தொடுமையா என்னை தொடுமையா,
இயேசுவே இயேசுவே தொடுமையா, இயேசுவே தொடுமையா, தொடுமையா, தொடுமையா எம்மை தொடுமையா,
தொடுமையா, தொடுமையா, தொடுமையா,
மையா தொடுமையா தொடுமையா.
தொடுமையா.
கரங்களை காதுகள்ல வைங்க பிள்ளைகளை. உங்களுடைய கரங்களை உங்களுடைய காதுகள்ல வைங்க. கெட்டதை கேட்டதற்காக ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. நாங்க தேவையானதை நாங்க கேட்டுட்டோம். தேவையான செய்தியை கேட்கறதுல நேரம் செலவழிச்சிட்டோம். தேவையான பேச்சுக்களை கேட்பதில் நேரம் செலவழிச்சிட்டோம். கெட்ட வார்த்தைகளை கேட்டு எங்களுடைய காதுகளை புண்ணாக்கி இருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளில் எங்க காதை தொட்டு புனிதப்படுத்துங்க. எங்க காதை தொட்டு அபிஷேகப்படுத்துங்க. எங்க காதுகளை தொட்டு புனிதமாக்குங்க. இதோ உம்முடைய கரத்தினாலே காதுகளை தொட்டு கேட்க இயலாத மனிதருடைய செவிகளை திறந்தவரே ஆண்டவர், இந்த நாளில் எங்களுடைய செவிகளை திறந்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரிடத்துல கேளுங்க. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர். தோடும் என் காதுகளை உம் குரல் கேட்க வேண்டுமே. இயேசுவே உம் குரலை கேட்க வேண்டுமே. பாடுவோமா? தோடும் என் காது,
காதுகளை உம் குரல் கேட்க வேண்டுமே.
உரக்க பாடுங்க. இயேசுவே
இயேசுவே உம் குரலை கேட்க வேண்டுமே.
குரலை கேட்க வேண்டுமே. தொடும் என் காதுகளை உம் குரல் கேட்க வேண்டுமே. இயேசுவே உம் குரலை கேட்க வேண்டுமே.
தொடும் என் காதுகளை உன் குரல் கேட்க வேண்டுமே.
இயேசுவே, இயேசுவே,
இயேசுவே உன் குரலை நான் கேட்க வேண்டுமே.
தொடுமையா எம்மை தொடுமையா, தொடுமையா எம்மை தொடுமையா. கேளுங்க
தொடுமையா என்னை தொடுமையா, தொடுமையா என்னை தொடுமையா, தொடுமையா என்னை தொடுமையா, தொடுமையா என்னை தொடுமையா.
ஒரு முறை கூட. தொடுமையா இயேசுவே, தொடுமையா கரங்களை உங்களுடைய வாயில கைய வைங்க. உங்களுடைய கரங்கள் எடுத்து உங்களுடைய வாயில கைய வைங்க. உங்க நாவினை ஆண்டவர் புனிதப்படுத்தணும், உங்க வாயை ஆண்டவர் புனிதப்படுத்தணும்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இதோ எத்தனையோ நேரங்கள்ல எத்தனையோ மனிதர்களை பத்தி நம்ம தவறா பேசியிருக்கிறோம். வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகளை அள்ளி தெளிச்சிருக்கிறோம். நம்முடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் பிறருடைய மனதை காயப்படுத்தி இருக்கின்றன, கூரிய முள்ளாக குத்தி இருக்கின்றன. தேவையில்லாத பேச்சுக்களை பேசியிருக்கிறோம். அடுத்தவரை அசிங்கப்படுத்தி இருக்கிறோம், அடுத்தவர்களை அவமானப்படுத்தி இருக்கிறோம், அடுத்தவருடைய பெயருக்கு இழிவை ஏற்படுத்தி இருக்கிறோம். இதோ இந்த நாளில் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு நாளில் நற்கருணை ஆண்டவர் வாயை புனிதப்படுத்தணும், நம்முடைய நாவை பரிசுத்தமாக்கணும்னு கேளுங்க. தொடும் என் நாவினையே உம்மொழி பேச வேண்டுமே, இயேசுவே உம்மொழியை பேச வேண்டுமே. பாடுங்க.
தொடும் என் நாவினையே உன்மொழி பேச வேண்டுமே.
நாவினை தொடுங்க, உம்மொழி பேச வேண்டுமே,
இயேசுவே உன்மொழி
உம் மொழியை மட்டுமே
பேச வேண்டுமே.
தொடும் என் நாவினையே உம்மொழி பேச வேண்டுமே, இயேசுவே உம் மொழியை பேச வேண்டுமே.
தொடும் என் நாவினையே
இயேசுவே
உன்மொழி பேச வேண்டுமே.
பேச வேண்டுமே,
இயேசுவே உன்மொழியை பேச வேண்டுமே.
தொடுமையா எம்மை தொடுமையா, தொடுமையா எம்மை தொடுமையா, தொடு.
தொடுமையா, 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 தொடுமையா.
உங்க கரத்தை உங்க இதயத்துல கைய வைங்க. உங்களுடைய கரத்தை எடுத்து உங்களை இருதயத்துல கைய வைங்க. உங்க இருதயத்துல கையை வச்சு வேண்டுங்க. ஆண்டவரே, எங்க இருதயத்தை அன்பு செய்ய படைச்சிங்க, அழகான இருதயமா கொடுத்தீங்க. ஆனா இருதயத்தை நான் அழுக்காக்கி இருக்கிறேன். ஏன் யாரையும் நான் அன்பு செய்ய நான் மறந்துருக்கிறேன். மற்றவங்களை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசியிருக்கிறேன், கோபப்பட்டிருக்கிறேன், மற்றவங்களை சங்கட பைய வச்சிருக்கிறேன். எங்க இருதயத்துல யாரையுமே வச்சிராமே அழுக்குக்கும் தீமைக்கும் சாத்தானுக்கும் இடம் கொடுத்துருக்கிறேன். இந்த நாளில் எங்களுடைய இதயத்தை எங்களுடைய இருதயத்தை புனிதப்படுத்துங்க. உமது அன்பை உமது அன்பு செயல்களை நாங்கள் செய்ய வேண்டும் ஆண்டவரே. சொல்லுவோமா? தோடும் என் இதயத்தையே உம் அன்பு செய்ய வேண்டுமே. இயேசுவே உம் அன்பு செய்ய வேண்டுமே.
தொடும் என் இதயத்தையே உம்மை அன்பு செய்ய வேண்டுமே. இயேசுவே உந்தன் அன்பா
செய்ய
வேண்டுமே.
தொடும் என் இதயத்தையே உம்மை அன்பு செய்ய வேண்டுமே. ஏவே உம்மை அன்பு செய்ய வேண்டுமே.
தொடும் என் இதயத்தையே உம்மை அன்பு செய்ய வேண்டுமே. இயேசுவே உன் அன்பை செய்ய வேண்டுமே.
தொடுமையா எம்மை தொடுமையா, தொடுமையா எம்மை தொடுமையா,
தொடுமையா.
இயேசுவே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
என்னை தொடுமையா,
எங்க பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
தொடுமையா,
எங்களை தொடுங்க, எங்க குடும்பத்தை தொடுங்க, எங்க பிள்ளைகளை தொடுங்க, வயோதிகர்களை தொடுங்க, நோயாளர்களை தொடுங்க, எங்க பங்கில் உள்ள அத்தனை பேரையும் தொடுங்க, எங்க பங்கு தந்தையை தொடுங்க, இணை பங்கு தந்தையை தொடுங்க.
தொடுமையா, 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 தொடுமையா,
இந்த பங்கில் உள்ள நிர்வாகிகளை தொடுங்க. நாங்கள் பார்க்கிற மனிதர்களை தொடுங்க. ஏழைகளை தொடுங்க. வறியவர்களை தொடுங்க. தேவையில் உள்ளவர்களை தொடுங்க. புறக்கணிக்கப்பட்டவர்களை தொடுங்க. கைவிடப்பட்டவர்களை தொடுங்க. பிற சமயத்தினவரை தொடுங்க. தேவையில் இருக்கிற அத்தனை பேரை தொடுங்க, தொடுங்க, தொடுங்க இயேசுவே. நீ தொடக்கூடிய தேவன், நீ இறங்குகிற தெய்வம், நீ வாக்கு மாறாத தேவன், நீ கருணையுள்ள தெய்வம். ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் வைத்து எங்களை தொடுங்க ஆண்டவரே. கரங்களை உயர்த்தி ஜெபிங்க பிள்ளைகளை, கரங்களை உயர்த்தி ஜெபிங்க, வாயை திறந்து கேளுங்க. தொடுகிற தேவன் இன்றைக்கு நம்மை தொடட்டும். நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. எங்களை தொடுங்க இயேசுவே. எங்க பிள்ளைகளை தொடுங்க இயேசுவே. எங்களுடைய தேவைகளை தொடுங்க ஆண்டவரே. நாங்கள் தொடுகிற அத்தனையும் தொடுங்க ஆண்டவரே. நாங்கள் மகிழ்வோடு, நலமோடு, ஆசீர்வாதத்தோடு வாழணும், வாழணும் இயேசுவே. ஆசீர்வதிங்க. உமது பிறப்பை எங்களுக்கு வெளிப்படுத்துங்க. அந்த நம்பிக்கையை தாருங்க, அந்த நிம்மதியை தாருங்க, அந்த சமாதானத்தை தாருங்க, ஆற்றலை தாருங்க. தொடுங்க, தொடுங்க, தொடுங்க ஆண்டவரே. இயேசுவே எங்களை தொடுங்க, இயேசுவே எங்களை தொடுங்க. பரிசுத்த ஆவியானவரே எங்களை தொடுங்க. வல்லமையான தேவனே எங்களை தொடுங்க, தொடுங்க, தொடுங்க ஆண்டவரே. எங்க நோயை தொடுங்க. எந்த இடத்துல நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை உணர்கிறோமோ, வலியை வேதனையை உணர்கிறோமோ, எல்லா இடத்தையும் தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே. நம்பிக்கையோடு கேட்கிற ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க இயேசுவே. எங்களை தொடுங்க ஆண்டவரே. நீங்க தொட்டா மட்டும் போதும் ஆண்டவரே, நாங்கள் குணம் பெறுவோம் இயேசுவே. நீங்க பார்த்தா மட்டும் போதும் ஆண்டவரே, நாங்கள் சுகம் பெறுவோம் ஆண்டவரே. தொடுங்க, தொடுங்க, தொடுங்க இயேசுவே. எங்களை தொடுங்க ஆண்டவரே, எங்களை தொடுங்க ஆண்டவரே, எங்களை தொடுங்க தகப்பனே, எங்களை தொடுங்க தகப்பனே. மண்டியிடுவோமா, மண்டியிடுவோமா ஆண்டவரே? மாண்பியர் கீதம் பாடி நாம் ஆராதிக்க இருக்கிறோம். இந்த அருமையான வேளையில ஆண்டவரே எங்களை தொடுங்க என்று சொல்லுவோமா? இயேசுவே நீ தொட்டால் போதும் என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீ பார்த்தால் போதும் என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். கரங்களை விரித்து ஆராதனை, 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 ஆராதனை. கரங்களை விரித்து மீண்டுமாக
ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
ஆசீர்வதிங்கப்பா அந்த நாள்ல.
கிழமை மாலை ஜெபம். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன். மதுரமான சேசுவே, எனக்கு நடுவராய் இராமல் இரட்சகராயிரும். தேவ திருவுள வேலைகளிலும் ஜெப தியானங்களிலும் நான் அகன்ற பின் சரீரம் சுகம் பெற ராக்காலம் வரச் செய்த மட்டற்ற வல்லபமும் மட்டற்ற ஞானமும் மற்றற்ற இரக்கமும் உடைத்தான எங்கள் தேவனே, நாங்கள் இந்த நாளில் ஆத்தும சரீரத்திலும் மற்றும் வெளி விஷயங்களிலும் தேவரீரிடத்தில் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளையும் புத்தியில் நினைத்து கொண்டு எங்கள் ஜீவியத்தின் ஆரம்பம் தொட்டு இதுவரையிலும் நாங்கள் அடைந்த சகாய உபகாரங்களையும் அனுக்கிரகங்களையும் ஆராய்ந்து பார்த்து மன மகிழ்ச்சியோடையும் நன்றியறிந்த நமஸ்காரங்களை கையேற்று கொள்ள தாழ்ச்சியுடனும் பிரார்த்திக்கிறோம். சர்வ லோகங்களையும் எங்கள் புத்திக்கு எட்டாத சர்வ வியாபகத்தோடு ஆண்டு நடத்தும் நித்திய ஏக திருத்துவ கடவுளே, பற்பல வேலைகளால் பலவீனப்பட்ட எங்களுடைய சரீர இளைப்பாற்றிக்காக இந்த ராத்திரி காலத்தை கட்டளையிட்டதற்காக உம்மை வணங்கி சோஸ்திரம் செய்கிறோம். பாவத்தால் கெட்டுப்போன எங்கள் ஆத்துமம் மோட்சகதியை அடைய மனிதர் புத்திக்கு எட்டாத இரட்சணியத்தை உண்டு பண்ணியதற்காகவும் அதை யாவரும் எளிதில் அடைய தேவ திரவிய அனுமானங்களை ஏற்படுத்தினதற்காகவும் மனம் பூரித்து உம்மை ஏத்தி சுதித்து போற்றி புகழ்ந்து நமஸ்கரிக்கிறோம். நாங்கள் அனுசரிக்க வேண்டுமென்று தேவரீர் நிரூபித்த கட்டளைகளை மீறி உமது நீதியின் பாதையை விட்டு பல வகையிலும் அகன்றோம் என்று கண்டு மெத்தவும் மனம் நொந்து கஸ்தியோடு பிரலாபிக்கிறோம். இந்த ராத்திரியில் சடுதி மரணம், பொல்லாத கனவுகள் முதலிய தீமைகள் எங்களுக்கு வரவொட்டாமல் பனியை உண்ட புஷ்பங்கள் மலர்வது போல நாளை காலை நேரத்தில் கற்புடையவராய் கண் விழித்து உமக்கு பூசை நைவேத்தியங்களை செய்ய எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருள தேவரீரை தாழ்ச்சியுடன் பிரார்த்திக்கிறோம் பிரார்த்திக்கிறோம். சர்வ வல்லவம் பொருந்திய கடவுளே, உமது இறக்கைகளின் கீழ் எங்களை காப்பாற்றியருளும். நாங்கள் இன்று செய்த குற்றங்களை நினைத்து கலங்கி கசிப்படுகிறவரபடியால் அவைகளுக்கு சம்பூர்ணத்தை கொடுத்தருளும். எங்கள் உடல் படுக்கையில் இளைப்பாறும் பொழுது எங்கள் ஆத்துமம் உமது திரு இருதயத்தில் இளைப்பாறச் செய்தருளும். எங்கள் புத்தி மனது உமது ஊழியத்தில் நிலை கொண்டிருக்கவும் மரண சிந்தனையோடு எச்சரிக்கையாய் இருக்கவும் நாங்கள் செய்யும் முயற்சிகளை கையேற்றுக் கொள்ளும். நல்ல நித்திரையால் எங்கள் சரீரம் உமது ஊழியத்திற்கு உபயோகம் படவும் ஆத்துமம் ஒளிக்கொண்டு உம்மை நாடி நிற்கவும் செய்தருளும் சுவாமி. என் ஆத்துமமானது ஆண்டவரை வணங்கி சோஸ்திரம் செய்கிறது. என் இரட்சணியமாகிய சர்வேஸ்வரனிடத்தில் என் ஆத்துமம் ஆனந்தமாய் எழும்பி மனமகிழ்கின்றது. தமது அடிமையானவளுடைய நீசத்தனத்தை கிருபாக கிருபாகட்சணத்தால் பார்த்தபடியினாலே இதோ எல்லோரும் இக்காலம் முதல் தலைமுறை தலைமுறையாக என்னிடத்தில் செய்தருளினார். மேலும் அவருடைய நாமம் அச்சிஷ்ட நாமம்தானே. தமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கே தலைமுறை தலைமுறையாக தமது கிருபையை செய்வார். தம்முடைய கையின் பலத்தை காட்டி தங்கள் இதயத்தின் விசாரத்தினால் கர்வமுள்ள பேர்களை சிதற பண்ணினார். பலம் உடை பலம் உடைத்தானவர்களை ஆசனத்தினின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார். பசித்திருக்கிறவர்களை தம்முடைய நன்மையினாலே நிரப்பி தனமுள்ளவர்களை வறுமைக்குள்ளாக்கினார். ஆபிரகாம் என்பவருக்கு ஊழியுள்ள காலம் அவருடைய சுத்த பரம்பரையாகிய எங்கள் பிதா பிதாக்களுக்கு சர்வேஸ்வரன் திருவுளமும் பற்றினபடியே தமது கிருபையை நினைத்து தம்முடைய தாசராகிய இஸ்ரேல் ஜனங்களை பரிக்கிரகம் செய்தார். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன். பிரார்த்திக்க கடவோம். சர்வத்துக்கும் வல்ல சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் அச்சிஷ்ட பரிசுத்த கன்னி மரியாளுக்கும் மாசற்ற பத்தாவாகவும் உம்முடைய திவ்ய குமாரனான இவ்வுலகில் வளர்க்கும் தகப்பனாகவும் அச்சிஷ்ட சூசையப்பரை முன்னால் தெரிந்து கொண்டீரே. அவருடைய புண்ணிய பலன்களை பார்த்து எத்தேசத்திலும் தப்பறைகள் நீங்கவும் திருச்சபை வளரவும் அவரை நம்பின நாங்கள் எல்லோரும் புண்ணியத்திலே நிலை நின்று நல்ல மரணத்தை அடையவும் அவரோடே எப்போதும் தேவரீரை ஸ்துதித்து மோட்ச பாக்கியத்தை அனுபவிக்கவும் கிருபை செய்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உம்மோடையும் இஸ்பிரித்து சாந்துவோடையும் ஏக சர்வேஸ்வரனுமாய் நித்திய ஜீவியருமாய் ராஜ்ய பரிபாலனம் செய்கிறவருமாய் இருக்கிற இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தருளும். ஆமேன்.
மத்தேயு இருபத்தி ஒன்று முப்பது. அவர் அடுத்த மகனிடமும் போய் அப்படியே சொன்னார். அவர் மறுமொழியாக, நான் போகிறேன் ஐயா என்றார். ஆனால் போகவில்லை. செய்வதையே சொல்வதும் சொல்வதையே செய்வதும் நல்ல பண்பாகும். சிலர் சொல்லுவது ஒன்றாக இருக்கும், அவர்கள் செய்வது இன்னொன்றாக இருக்கும். அதுபோல சிலர் செய்வது ஒன்றாக இருக்கும், சொல்வது இன்னொன்றாக இருக்கும். தொழுநோயிலிருந்து சுகம் பெற்ற நாமான் இறைவாக்கினர் எலிசாவுக்கு கொடுத்த அன்பளிப்பை அவர் வாங்க மறுத்துவிட்டார். ஆனால் எலிசாவின் பணியாள் கேகசி எலிசாவுக்கு தெரியாமல் அதை பெற்றுக்கொண்டான். எலிசா அதை பற்றி கேட்டபோது கேகசி மறுத்துவிட்டான்.
கேகசி செய்தது ஒன்று, ஆனால் சொன்னது இன்னொன்றாக இருந்தது. நடிப்பது, பொய் சொல்வது, இந்த இரண்டு குணமும் கடவுளின் சினத்தை தூண்டிவிடும். ஏனெனில் கடவுள் விரும்புவது நமது உள்ளத்து உண்மை. இயேசு சொன்னதையே செய்தார், செய்ததையே சொன்னார். அவரைப் போல நாமும் வாழ கற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, இந்த பிள்ளையை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். இவர்கள் உள்ளத்தில் உண்மை உள்ளவர்களாக வாழ உமது தூய ஆவியை இவர்கள் மீது ஊற்றுவீராக. ஆண்டவரே, இவர்கள் குடும்பத்தை உமது நீதியின் வலக்கரத்தால் தாங்கி இவர்கள் ஆறுதலோடும் அமைதியோடும் வாழ அருள் செய்யும். இவர்கள் கேட்பது அனைத்தையும் கொடுத்து ஆசிர்வதியும். இவர்களை சூழ்ந்து நின்று பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயர் இவ்வருளனுமனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுக.
வழங்குவதாமே. திரியக தேவன்
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி. அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி. அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி. அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி. அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.